ஊருக்கார ஓட்டல் இங்க இருந்து ஆரம்பிச்ச வேண்டிதான் இந்த ஓட்டல் ஓடாங்க மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா வச்சேன் வச்சு ஓட்டல் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் நினைச்சு வேலை வளர்த்துக்கு போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் பார்வையா இருக்கு நெருப்பாமல் இருக்கு

வேதனைத்தான் வாழ்க்கை என்றால் தான் அது ரொம்ப நம்பியா நீ பாடுறத நிற்க சொன்னேன் ஆட்டுறத இல்ல பெரிய தங்க பதக்கம் சிவாஜியவரே ஆஹ் என்ன கண்டறா வீரே ஆற்று மணல் மாதிரி கரகரன் அரைச்சிருக்கிறேன் நல்ல நைசா பஞ்சு மாதிரி பிசு பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி உப்பும் ஆமா உப்பு கேட்டா நீ ஏன்னா கிரைண்ட் இருக்குல்ல இதுல விட்டு ஆட்ட சொல்லலாம்ல தேவை இல்லாம ஆட்டு உள்ள மட்டும் ஆட்ட வரீங்களே யாயம் அது

உங்க அப்பா உனக்கே தெரியாம பெத்தது அங்க பாடுறா ஏன் ஜாட அப்படியே ஜாட்ஜ் வல்லியமா இருக்குதே அங்கதானே இருக்குது என்ன மெக்கல டேய் நீ கல்லூடல் வேலையை கவனி நான் கல்லாபட்டிய கவனிக்கிறேன் நீங்க பாத்துப்பா இவனை நான் பாத்துக்கிறேன் சூடா ரெண்டு தோசை எமரா எந்த ஊருமா சோழர் பேட்டை

நீங்க என்ன இங்க சாப்பிட வந்தீங்க என்ன வேணும் இட்லி இருக்கா இட்லி இருக்கு சட்னி இல்ல தோசை இருக்கா தோசை இருக்கு சாம்பார் இல்ல பூரி இருக்கா பூரி இருக்கு கிழங்கு இல்ல பரோட்டா பரோட்டா இருக்கு குருமா இல்ல வடை இருக்கா வடை இருக்கு ஆனால ஓட்டல் இல்ல சூடா வேற என்னதான் இருக்கு சூடா அடுப்பு இருக்கு அதுல நெருப்பு இருக்கு முதல்ல அதை கொண்டா ஏன் தீ குடிக்க போறீங்களா கோவப்படாங்க சார் சும்மா தமாத்துக்கு சொன்னேன் உங்களை உற்சாகப்படுத்தி ஊட்டி விழுத்தாங்க ஏன் அப்படி ஆமா ஒரு கால் இட்லி கால் தோசை போதுமா கடையில இருக்கிற எல்லா இட்லியும் கொண்டா

கல்ல கரையை மூட வந்து நீ அப்படி வர அப்படி வருவா அனுப்புகளை உருண்டிட்டு போங்கமா தம்பி ராஜா கட ராஜா செதுவா போங்க யா சார் எத்தனை இட்லி எத்தனை புரி

என்ன அருவ மூலமா இட்லி இருக்கா இட்லி இருக்க ஐநூறு இல்லையா என்னடா பாவி இருக்கு விட்டு வச்ச பாரு என்ன பேப்பர் தெரியடா தெரியுதா நா வாங்குனது ஒரு இட்லி அதை ஊட்டி விரியலாக்க 1/2 குளோ அந்த ஹோட்டல ஏ காலி பண்ணிக்கிட்டே நீங்க கரும்பு தோட்டத்தை இருக்கிற காட்டான மாrndுகிட்டு காலி இட்லி அரண்டி சாப்பிட்டுக்கிட்டீங்க என்ன பண்ற சரி ஏறி போ போறியா போறியா வலி இட்லி சாப்பிடுறாங்க இட்லி ஹ போடா ASCII க்கு போ ரெண்டு எருமைங்க ஒரு இட்லி ஒரு வடையும் தான் நின்றுக்காங்க ரெண்டுக்கு ரெண்டு ரூபா வாங்கிக்க ஏன்னா இவங்களோட சைஸ்க்கு இவங்க பில்லோட பிரைஸ் ரெண்டு ரூபா தானா எடுங்க எடுங்க என்ன மூஞ்சி ஒரே சாம்பாரா இருக்குது சாம்பார குளிச்சிங்களா இல்ல சாம்பார்லயே குளிச்சிங்களா யார் தெரியுமா யாரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆமா சாம்பார்ல பள்ளி கடந்துச்சு பாத்து கடந்துச்சு பள்ளி பாச்சாவா அதே பக்கம் இருந்துச்சு சர்வர் பண்ண வேலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம்

இந்த மூவாயிரத்தி கணக்கை ஏத்துற இன்னில இந்த ராப்பகளை மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற